என் தாய் மண்ணே, ஈழத்தின் அழுகுரல் கேட்குதா தாய் மண்ணே.
Mullivaykal நினைவு நாளை ஒட்டிய Mullivaykal நினைவேந்தல் வார கஞ்சி வழங்கல் நிகழ்வானது மூன்றாவது நாளாக கனகபுரம் வீதி Kilinochi மாவட்ட வாடகை வாகன உரிமையாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இவ்விடத்தினுடைய வாகன உரிமையாளர்களின் அனுசரணையுடன் இந்த இடத்திலே கஞ்சி வழங்கல் நிகழ்வானது இன்னும் சொற்ப நேரத்திலே இடம்பெற இருக்கின்றது. பேரில் ஏராளமான பொதுமக்களை கொன்று குவித்து அந்த மண் இரத்த ஆறில் மிதந்தேறிய அந்த வருடங்கள் இன்று 15 ஆண்டுகள் கடந்தாலும் இன்று எம்மவர்கள் அவர்களை நினைவு கூறுகின்ற இந்த நிமிடங்கள் அந்த வினாடிகளுக்காக காத்திருக்கின்றோம். எனவே அவர்களது ஆத்ம சாந்தி அடைய வேண்டும். அவர்கள் என்னென்ன கனவுகளோடு உயிர் தியாகங்கள் செய்தார்களோ அவ்வாறான கனவுகள் அவர்களுக்கு என்றோ ஒரு நாள் நினைவேறியே ஆக வேண்டும். நாங்கள் எல்லோரும் இருக்கின்றோம். எனவே இந்த நாள் அவர்களுக்கான நாள்.
மேகங்கள் சூழ்ந்ததம்மா, ஊரெல்லாம் குண்டு சத்தம். மரணமே மண்ணில் கீதங்கள் தாகத்தை தீர்க்க ரத்தங்கள் போதுமா? தேசத்தை மீட்கின்ற யாகத்தில் யுத்த மேகங்கள் சூழ்ந்ததம்மா, ஊரெல்லாம் குண்டு சத்தத்தில் தேசம் அகதியானதம்மா.
15 வருடங்களுக்கு முன்பதாக may மாதம் 18ஆம் திகதி இறுதி யுத்தத்திலே அத்தனை உயிர்களையும் நாங்கள் பறிகொடுத்து 15 வருடம் கடந்தாலும் இந்த மண்ணிலே ஏனையவர்களோடு வருகை தந்து அவர்களை நினைவு கூறுகின்ற முகமாக அவர்களுக்காக வழங்கப்படுகின்ற கஞ்சி நிகழ்வானது இந்த இடத்திலே ஆரம்பமாகின்றது.
விழிநீரில் விளக்கேற்றி.
பந்தம் சொல்லி அழுதாலும் தீரா. நிழற்படமாய் நின்றே சிரிப்பவரே சின்ன
வழங்கப்படுகின்றது. எனவே எங்களுடைய பொதுமக்கள், நலம் விரும்பிகள், இவ்வீதிய வழியால் பயணிக்கின்ற எங்களுடைய சொந்தங்கள் அனைவரையும் ஒரு கணம் இவ்விடத்திலே தரித்து நின்று அவர்களுக்காக அஞ்சலி செலுத்தி இந்த நினைவு கஞ்சியினை பருகி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அன்று Mullivaykal மண்ணிலே இறுதி யுத்தத்தின் போது ஏராளமான பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அந்த இரத்த ஆறிலே மிதந்தேறிய அந்த may 18 நினைவு கூறுகின்ற நாளுக்காக இந்த வாரம் ஒவ்வொரு இடமாக அவர்களை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அவர்கள் நினைவு சுமந்த அந்த நினைவு கஞ்சியை எந்த ஒரு உறவினரும் உதாசீனம் செய்து விடாதீர்கள். நீங்கள் கொடுக்கின்ற அந்த மதிப்பார்ந்த அந்த கஞ்சியினை பருகி எம்மவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வாருங்கள்.
நிறைகுடமாய் நெஞ்சில் நிறைந்தவரே, அன்பின் வரைபடமாய் வாழ்வை வரைந்தவரே, உறவுகளாய் எம்மை.
எம்மவர்களை கடந்த 2009ஆம் ஆண்டு எல்லோரும் எல்லோரும் தொலைத்திருக்கின்றோம். மாறாத வடுக்களாக, மாறாத கணங்களாக அவர்களை நெஞ்சில் சுமந்து கொண்டு நினைவு கஞ்சியினை
நாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே. உடல்கள் சீதறி அழிந்த முற்றத்தில் எங்கள் சுற்றத்தில் கொத்து குண்டுகள்.